ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நேச்சுரலான ஹோம் ரெமெடி செய்கிறதுக்கு நமக்கு கடுகு தேவைப்படும். வெறும் கடுகு வந்து எடுத்துக்கோங்க. சின்ன சைஸ், பெரிய சைஸு, வெள்ளை கடுகு, கருப்பு கடுகு எது வேணாலும் பரவாயில்லைங்க. நீங்கள் எது எது வீட்டில் இருக்கோ நீங்கள் அதையே எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்ச அப்புறமா இதை ஒரு காட்டன் துணி இல்லைனா பஞ்சு எடுத்து அதை இந்த மாதிரி மடித்து அதுக்குள்ளே நடுவில் வந்து வைக்கணும். இப்போ நான் இந்த வீடியோவில் எப்படி வைக்கிறேன் பாருங்கள். அதே மாதிரி இப்படி அதிகமாக கையில் எடுத்து நல்லா வந்து அந்த நடுவில் வந்து வைக்கணும். இப்படி வந்து முடிஞ்ச வரைக்கும் அதிகமாக நம்ம இதில் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டு பக்கம் நம்ம அந்த துணியை பிடிச்சி மடித்து நம்ம சுற்றிக்கலாம். ஒரு திரி போல் நம்ம இதை ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே இந்த மாதிரி வச்சு துணியை வந்து ஓரளவுக்கு நம்ம ஃபஸ்ட்டு உள்ளே வச்சு அதுக்கப்புறம் மேலே வச்சு சுற்றிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி எந்த பக்கம் இப்படி ஒரு சைடு வச்சு இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கையில் நல்லா இந்த மாதிரி முறுக்கி இதை ஒரு இந்த மாதிரி விளக்கில் வச்சு அதில் கடுகெண்ணெய் ஊற்றிக்கோங்க. திரியை போட்டுட்டு இல்லை ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு இல்லைன்னா திரியை வச்சுட்டு எது மாதிரி வேணாலும் ஓகே வச்சுட்டு அது மேலே திரி வந்து ஃபுல்லாக முழுகிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றி அதுக்கப்புறமா இதை வந்து நம்ம அப்படியே வந்து விளக்கு வந்து ஏற்றி விட்டுடணும். விளக்கு எரியும் போது இந்த மாதிரி மூணு சைடு மூணு பாத்திரம் வச்சு அதுக்கு மேலே வந்து ஒரு தட்டு வச்சுக்கலாம். நம்ம இந்த கண்மையெல்லாம் செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நான் வந்து ஃபஸ்ட் டைம் இன்ஸ்டண்ட்டாக கண்மை செய்யறது வந்து இந்த பாதாம் பருப்பில் வந்து செஞ்சு காமிச்சிருப்பேன். ஃபஸ்ட் டைம் ஒரு ஆறு வருஷம் ஆயிடுச்சு அந்த வீடியோ பண்ணி. அந்த மாதிரி வந்து நம்ம செய்யும்போது இப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஏன்னா நம்ம அந்த பாதாம் பருப்பு வெறும் சூடு பண்ணி அப்படியே குழந்தைங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து my use பண்ணுற மாதிரி அப்போ வந்து இந்த மெத்தட் வந்து நான் சொல்லியிருப்பேன். இது அதே போல் தாங்க ஒரு மூணு பாத்திரம் வச்சு நடுவில் இந்த மாதிரி விளக்கேறி விட்டு அதுக்கு மேலே தட்டு வச்சோம்னா அந்த இந்த மாதிரி அந்த நெருப்பு வந்து படுற இடத்துல இந்த மாதிரி நமக்கு வந்து கருப்பாக ஒரு லிக்விட் மாதிரி ஒரு பவுடர் மாதிரி வரும். நம்ம அதை வந்து லிக்விட் கன்சிஸ்டன்சிக்கு மாற்றிக்கலாம். இதை வச்சு கொஞ்ச நேரம் நம்ம எரிய விட்டோம்னா அந்த உள்ளே இருக்கிற கடுகு வந்து ஃபுல்லாக எரியணும். கடுகு ப்ளஸ் இந்த எண்ணெய் எல்லாம் காலி ஆகிற மாதிரி ஒரு குட்டியான விளக்கு தான், ரொம்ப அதிகமாகலாம் எண்ணெய் ஊற்றல, ஜஸ்ட் வந்து ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி வந்து சின்ன விளக்கு வச்சுருக்கீங்க அப்படின்னா குட்டி குட்டியாக பாத்திரம் வச்சு வச்சுக்கலாம். இல்லை ஓரளவுக்கு பெருசாக இருக்குன்னா இந்த மாதிரி நல்லா ஹைட்டாக ரெண்டு பாத்திரம் வச்சு இந்த மாதிரி விளக்கு வந்து ரொம்ப அதிகமாக எரியும் போது இப்படி வச்சுக்கோங்க. நல்லா ஹைட்டாக வச்சு ஃபஸ்ட்டு எரிய விட்டுட்டு அதுக்கப்புறமா ஓரளவுக்கு மெதுவாக எரியும் போது நீங்கள் அந்த மூணு வச்சு நடுவில் வந்து இறக்கி வச்சுக்கலாம். அப்போ வந்து நமக்கு அதிகமான நெருப்பு வந்து வராது. இந்த மாதிரி வர வர இது என்ன ஆகும்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் பாத்திரம் வந்து வச்சிட்டோம்னா நம்ம அதில் வந்து ஒட்டிக்கும். நல்லா சமானமாக இருக்கிறத வந்து வைக்கணும். அதில் வந்து ஃபுல்லாக ஒட்டிக்கிச்சுன்னா நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எரித்து ஃபுல்லாக வந்து அந்த விளக்கு திரி எரியணும். பாருங்கள், உள்ளுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக எரிஞ்சு வருது. இந்த பக்கமும் நான் வந்து இதை பற்ற வச்சிடுறேன். ரெண்டு சைடும் பற்ற வச்சுட்டு அது பொறுமையாக வந்து ரெண்டு பக்கமும் வந்து எரியும் போது சீக்கிரமாக நமக்கு இது ரெடி ஆகிடும்.
இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எரிஞ்சு நீங்கள் பாருங்கள், உள்ளே வருது தெரியுதுங்களா? அப்படியே கடுகுலாம் வந்து சேர்த்து நமக்கு எரியுது. அந்த கடுகு வந்து படபடன்னு அந்த ஸ்மெல்லு வந்து நமக்கு நல்லா வரும். அந்த கடுகும் சேர்த்து எரியுறது நமக்கு இதில் பார்த்தீங்கனாலே தெரியும் பாருங்கள். உள்ளுக்குள்ளே அந்த கடுகு வந்து அப்படியே வந்து நல்லா படபடன்னு அது எரியுது, அந்த சைட்லலாம் தெரியும். இப்போ இது அப்படியே வந்து நல்லா ஃபுல்லாக எரியணும். இப்போ நான் இந்த சைடும் கொளுத்தி விட்டுடுறேன். ரெண்டு சைடும் நம்ம பற்ற வச்சிட்டோம்னா சீக்கிரமாக வந்து இது நமக்கு எரிஞ்சு ரெடி ஆகிடும். அதோட இந்த பவுடரும் வந்து சீக்கிரமாக ரெடி ஆகிடும். இப்போ நான் இந்த பக்கம் கொளுத்துறேன். இப்படி ரெண்டு பக்கமும் கொளுத்திட்டு அதே போல் தட்டை வச்சு இப்போ எல்லா ந நெருப்பெல்லாம் நல்லா விளக்கு வந்து ஃபுல்லாக எரிஞ்சு முடிஞ்ச அப்புறமா இதை நம்ம வந்து எடுத்துக்கலாம். வீட்டில் வந்து ஃபேன் போடாத இடமா பார்த்து வெளியில் வைங்க, அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ ஃபுல்லாக இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி இப்போ இதை அப்படியே வந்து வெளியே எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் சில்லுன்னு ஆகட்டும். நான் வந்து அப்படியே வச்சுட்டேன். கொஞ்ச நேரம் கழித்து தான் ஓப்பன் பண்ணியே பார்த்தேன். ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதிரி விளக்கு திரி வந்து ஃபுல்லாகவே எரிஞ்சிருந்தது இந்த மாதிரி. அதுக்கப்புறம் இந்த புகையெல்லாம் பட்டு இந்த மாதிரி கருப்பாக ஒரு பவுடர் மாதிரி கிடச்சிருந்தது. இப்போ அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற இப்படி நம்ம தட்டி விட்டோம்னா அந்த துணியை வந்து நம்ம வெளியே எடுத்துடலாம். அதுக்கப்புறமா அந்த மேலே இருக்கிற இப்படி அந்த துணியை மட்டும் நம்ம வச்சும் போது அது தெரியும் இல்லைங்களா, அந்த துணி இதுதான் சொல்லி அந்த துணியை எடுத்துகிட்டு மீதி அதுக்குள்ளே இருக்கிற அந்த கடுகு வந்து நம்ம அப்படியே வந்து மேஷ் பண்ணிக்கலாம். இப்படி துணியெல்லாம் நம்ம அப்படியே எடுத்துகிட்டு இப்போ கையில் வச்சு இதை நல்லா மேஷ் பண்ணிக்கணும் இப்படி. அவ்வளோதான். இது ஏற்கனவே நல்லா வந்து சாம்பலாகிடுச்சு. அதனால் நம்ம அதை அப்படியே வந்து யூஸ் பண்ணலாம். பாத்திரத்துலேயும் வந்து லைட்டாக லைட்டாக ஒட்டியிருக்கு. ஏன்னா நம்ம ரொம்ப கீழே வந்து வச்சதுனால அது லைட்டாக சின்ன சின்ன கிண்ணத்துலேயும் ஒட்டியிருக்கு. ஆனால் இது விளக்குறதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்காது, ஈஸியாக நம்ம விளக்கிடலாம். பாருங்கள், இப்படி நீங்கள் ஒரு கத்தியோ இல்லை ஸ்பூனோ வச்சு இப்படி இப்படி எடுத்திங்கன்னா டக்குன்னு வந்துடும். அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டுட்டு இதில் கடுகு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம விளக்கு ஏற்றும் போதும் கடுகு எண்ணெய் தான் போட்டிருந்தோம், இப்போவும் கடுகு எண்ணெய் தான் சேர்த்துருக்கோம். ஒரு வேளை உங்ககிட்ட அதிகமாக இல்லைன்னா விளக்கு ஏற்றும் போது யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரி செய்யும் போது நீங்கள் தேங்காய் எண்ணெயை அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணும்போது இது நல்லா மிக்ஸ் ஆகிக்கும். அது பவுடர் வந்து ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிடும். அதோட என்னென்னா நீங்கள் எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சி இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு தண்ணி மாதிரி இருக்கிற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணணும். நான் ரெண்டு மூணு தடவை எண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் ஃபுல்லாக ஒன் வீக் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அதிகமாக வந்து ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் நீங்கள் மாதக்கணக்கில் இதை ஸ்டோர் பண்ணி வச்சு நம்ம ஆயில் போலவே யூஸ் பண்ணலாம். ஆனால் உங்களுக்கு அதிகமாக வந்து செய்யணும் அப்படின்னா கொஞ்சம் பெரிய விளக்காக எடுத்து நல்லா கொஞ்சம் நேரம் பொறுத்து அதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா அதிகமாக பவுடர் வரும். அதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதோட கடுகெண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டர் வந்து இரநூறுபான்னு சொல்லி விற்கிறாங்க. நூறு கிராம்லாம் வாங்கினீங்கன்னா இருபது ரூபாய் இருபத்தஞ்சி ரூபாய் அந்த மாதிரி கிடைக்கும். ஹோல்சேல் புதுசாக வந்து ஃபுல்லாக வந்து ஒரு லிட்டர் வாங்கும்போது ஒன் எயிட்டி ஒன் செவன்ட்டிக்கே கிடைக்கும். ஆன்லைன்லலாம் ஈஸியாக கிடைக்குது. எல்லா ஆன்லைன் ஷாப்லேயும் கிடைக்குது. அதோட இப்போல்லாம் நிறைய வந்து கடைகள்லேயும் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி இது நம்ம ஃப்ளேவர் ரொம்ப நல்லா கொடுக்கும். அதோட கடுகெண்ணெய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நிறைய விதமான ரெமெடிஸ் டிப்ஸ்லாம் நம்ம சேனலில் நான் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்க்கலன்னா செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ இதை எப்படி அப்ளை பண்ணணும்னா, நீங்கள் தலையில் வந்து எப்படி தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதே போல் இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. தலை ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி நல்ல திக்கான கன்சிஸ்டன்சியாக இருக்கும். நான் உங்களுக்கு கையில் இது தொட்டு காட்டுறேன் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இது வந்து நல்லா இவ்வளோ தான் எடுத்தீங்கனாலே ஃபுல்லாக தலை ஃபுல்லாக வந்துடும். இதை நீங்கள் அப்படியே ரெண்டு கையில் எடுத்து ஃபுல்லாக தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெய் போலவே இதை யூஸ் பண்ணலாம். தலை வந்து கசக்கிட்டிங்க, அதுக்கப்புறம் நல்லா க்ளீனாக இருக்குன்னும் போது நீங்கள் தேங்காய் எண்ணெய் போல் இதை யூஸ் பண்ணலாம். எப்படி உங்களுக்கு தேங்காய் எண்ணெயோ அதே மாதிரி தான் இருக்கும். இது மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து நீங்கள் அப்படியே வந்து கருப்பாக உங்கள் முடி ஃபுல்லாக மாறுறதை நீங்கள் பார்க்கலாம். உடனே வந்து ஒரே நாள்லேயே உங்களுக்கு சேஞ்சஸ் தெரியும். இதை நீங்கள் வந்து ரெகுலராக தேங்காய் எண்ணெய் போல் யூஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழித்து உங்களுக்கு நார்மலாக வந்து முடி ஃபுல்லாகவே கருப்பாயிடும். அதுக்கப்புறமா வந்து நீங்கள் ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை, அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு மாதம் அந்த மாதிரி, அதுக்கப்புறம் ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ணிங்கனாலுமே கூட போதும். ரொம்ப நல்லது சேஞ்சஸ் தெரியும். ஆனால் இது ரொம்ப தேங்காய் எண்ணெய் போலன்ற மெத்தடுன்றதுனால நீங்கள் தைரியமாக யூஸ் பண்ணலாம். பாருங்கள், நான் உங்களுக்கு தண்ணியில் வந்து இந்த கை வச்சு காமிக்கிறேன் பாருங்கள், அப்படியே வந்து இருக்குது. நான் வந்து ரொம்ப அதிகமாக கையில் எடுத்து அதை டிப் பண்ணி வச்சுருக்கிறதுனால இந்த மாதிரி வருது. நீங்கள் வந்து கொஞ்சமாக ஜஸ்ட் லைட்டாக வந்து எடுத்து ரெண்டு கையில் தேய்ச்சி தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்கள். இதை வந்து நீங்கள் ரெகுலராக தேங்காய் எண்ணெய் போலவும் யூஸ் பண்ணலாம். ப்ளஸ் குளிக்கிறதுக்கு முன்னாடியும் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து கூட ஹேர் வாஷ் பண்ணலாம். இந்த மாதிரியும் யூஸ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான புதுவிதமான நிறைய வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட சப்போர்ட் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாகவும் சேஃபாகவும் பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.